Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையுமாங்க. அதனால் சந்தோஷமாக இந்த வருஷத்தை நாம் வரவேற்கலாம். தமிழ் வருஷம் மொத்தமே அறுபது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து இந்த வருஷம் முப்பத்தி ஒம்போதாவது வருஷம் சித்திரை ஒன்று. இதை வந்து விசுவாவசு வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா எல்லாமே சுபிக்ஷம் தானாங்க. எல்லாருக்குமே இந்த விசுவாவசு வருடம் வந்து நன்மையை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த புது வருஷத்தை நம்ம சந்தோஷத்தோடு வரவேற்கலாங்க. இந்த புது வருஷம் எல்லாருக்குமே சந்தோஷத்தை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் வருஷ பிறப்பு அப்படின்னா கனி காணுதல் ரொம்ப விசேஷம் அப்படின்றது. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ப மா, பலா, வாழை, தங்கம், வெள்ளி, நோட்டு, சில்லற நாணயம், மஞ்சள், குங்குமம், உப்பு, கல் உப்பு, துவரம்பருப்பு, புளி, இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப மங்களகரமான பொருட்களை வச்சு கட்டாயமாக ஒரே ஒரு கண்ணாடி வச்சு இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இது எல்லா பொருளுமே வைக்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாதுங்க. அவங்கவுங்களுடைய வசதிக்கு ஏற்ப வச்சுக்கலாம். எதுவுமே வைக்க முடியல, எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட ஒரே ஒரு கல்லுப்பு பயிர் கூட வாங்கிட்டு வந்து வைக்கலாங்க, தவறு கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிற கண்ணாடியை கூட வச்சுக்கலாம். புதுசாக தான் வாங்கிட்டு வந்து வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ நிறைய பேர் வந்து பூஜை அறையில் கண்ணாடி வச்சு வழிபாடு செய்கிறீங்க. அந்த கண்ணாடியை கூட எடுத்து நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாங்க. முன்னாடியெல்லாம் நம்மளுடைய நம்ம சின்ன பிள்ளைகளாக இருந்தப்போ நம்ம எல்லாம் ஒரே அறையில் தான் தூங்கணும். எல்லாருமே அம்மா, அப்பா, நம்ம அக்கா, தங்கச்சிங்க எல்லாருமே ஒரே அறையில் தூங்கணும். ஒரே அறையில் ஒரே தட்டில் வந்து அந்த முக்கணிகள் என்ன இருக்கோ அதை வச்சு கனி காணுதல் வந்து பார்த்துட்டு இருந்திருப்போம். இப்போ வந்து எல்லாருக்குமே தனித்தனி அறைகள் அப்படின்னு ஆயிடுச்சு. தனித்தனி அறைகளில் நம்ம வைக்கணுமா அப்படின்னா விருப்பம் இருந்தால் வைக்கலாங்க. தூங்கி எந்திரிச்சதும் அதை பார்க்கணும். ஒருவேளை அந்த மாதிரி இல்லை அப்படின்னா ஒரு பொதுவான ஹாலில் வச்சுட்டிங்க அப்படின்னா எல்லாருமே தூங்கி எந்திரிச்சதும் முதல்ல நம்ம கையில் கைகளை நல்லா தேய்ச்சிட்டு கையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கண்ணாடி வழியாக நம்ம வச்ச மங்கள பொருட்களை பார்க்கணும். அதை பார்த்துட்டு தான் அடுத்த வேலையை நம்ம செய்யணுங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கிறேன். எங்கள் வீட்டில் பெருசாக இதிலெல்லாம் நம்பிக்கை கிடையாதுங்க. வருஷா வருஷம் நீயும் செஞ்சுட்டு தான் இருக்கிற, உன் நம்பிக்கை நான் எதுவும் சொல்லலை, நீ செஞ்சுக்கோ அப்படின்ட்டாங்க. நான் சொல்கிறது நான் வச்சுருக்கிறேன், ஒன்ஸ் ஒரு தடவை அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லி இதில் ட்விஸ்ட் என்னென்னா நானே பார்க்கல, அதுதான் உண்மையான விஷயம். நான் ஏன் பார்க்கல அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது வந்து நிலவாசல் திறக்காமல் கோலம் போடாமல் பிரம்ம முகூர்த்த தீபத்தோட பன்னிரெண்டாவது நாள் திங்கட்கிழமை. இன்றைக்கி வந்து சித்திரை முதல் நாளுங்க. முதல்ல வந்து நான் பூஜை அறையில் தான் இந்த தீபத்தை ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ அத்தை வந்திருக்கிறாங்க. அத்தை ஹாலில் தான் தூங்குறாங்க, ஃபேன் போயிட்டுருக்கு. ஸோ பூஜை அறையில் தீபம் ஏற்ற முடியலைங்க. அதனால் பக்கத்தில் இருக்கிற ஸ்டடி ரூமில் தான் வந்து தீபம் ஏற்றிட்டுருக்கிறேன். அந்த வகையில் இன்றைக்கி வந்து பன்னிரெண்டாவது நாள் தீபம் ஏற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் தாங்க இன்றைக்கி சாண்டிங் பண்ணிக்கினேன். எனக்கு என்ன தேவையோ என்ன மந்திரங்கள் தெரியுமோ அதெல்லாம் சொல்லி சாண்டிங் பண்ணிவிட்டு அந்த கிளாஸ் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்னுடைய வேலைகளை வந்து செய்ய ஆரம்பித்தேங்க. நான் ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா நான் நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க. மணி வந்து ஒரு பதினொன்றரை மணி வரைக்குமே முழிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் போய் படுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே வந்துட்டேங்க. அத்தை வந்து கீழே படுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, உடம்பு முடியாமல் தான் ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் வந்து நிலவாசலாம் நல்லா தொடச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக தோரணம்லாம் கட்டி மாவிலை தோரணம் கட்டி அதுக்கப்புறமா வந்து அந்த தென்னை ஓலையில் செய்வாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு அழகாக டெக்கரேட் பண்ணிவிட்டு எல்லாமே செட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிச்சதும் நாம் குளிச்சுட்டு நம்ம நம்ம வேலையை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அத்தை என்ன பண்ணாங்க, அவங்களால எந்திரிச்சு போக முடியல பாத்ரூமுக்கு. பாத்ரூம் வந்து அந்த நிலவாசல் பக்கத்துலேயே போயிட்டாங்க. அவங்களால முடியலங்க பாவம். அவங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணிக்கிறாங்க, முடியல. கோலம் அழகாக இருந்தது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அங்கே போயிட்டாங்க ஒரு பன்னெண்டு மணி போலங்க. அதுக்கப்புறம் பையன் வந்து சொன்னான், இந்த மாதிரி பாட்டி இது மாதிரி பண்ணிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வந்தேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் ஆனந்தான், ஐயோ இப்போ தானே இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போகணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் யோசனை பண்ணாங்க, அவங்களால முடியாமல் தானே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் நேற்றே வந்ததுங்க. இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து அழகாக நம்ம நிலவாசலில் அதை போட போகிறேங்க. இப்போ என்னுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே நான் என்னென்னலாம் செஞ்சேன் அப்படின்றத சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக பன்னெண்டரை மணிங்க நான் வந்து அந்த பால்கனியெல்லாம் கழுவும்போது, கார் பார்க்கிங்லாம் கழுவும்போது, ஏன்னா பாத்ரூம் போயிட்டாங்க அப்படின்றதுனால கொஞ்சம் லைசால் போட்டு எல்லாமே சுத்தமாக ஓசில் தண்ணி போட்டு ஃபுல்லாக பன்னெண்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் அதை சுத்தமாக கழுவி தள்ளிட்டு மறுபடியும் வந்து வாசல்லாம் மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் அந்த திருசனமெல்லாம் வச்சு இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளே மணி ரெண்டு ஆயிடுச்சுங்க எனக்கு. அதுக்கு மேலே போயிட்டு எங்கே தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வேலை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. ரெண்டு மணிக்கு போயிட்டு ஏர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு வாசல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டேன் இல்லைங்களா, போய் கோலம் போட்டேன். ரெண்டரை மணிங்க நான் கோலம் போடும்போது கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் பூவெல்லாம் மாற்றிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சமையல் வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஒவ்வொரு நாளும் தினமுமே நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே தான் அந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை நான் ஏற்றுவேன். ஸோ அந்த டைமில் நம்ம ஏற்றிக்கலாம் அப்படின்றதுனால போய் சமையல் வேலையெல்லாம் பார்த்தேங்க. இட்லி, வடகறி, வடை, பாயசம் இதெல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த தீபம் போயிட்டு ஏற்றிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், நாலே காலிலேருந்து நாலே முக்கால் வரைக்கும் ஹாஃப் அன் ஹவர் சாண்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் இல்லைங்களா.
உடனே வந்து நடு வீட்டில் வந்து இலை போட்டு சாமி கும்பிட்டு மகாலட்சுமி தாயாரை நல்லபடியாக வந்து வழிபாடு செஞ்சுட்டேங்க. இதுதான் எனக்கு நடந்தது. ஸோ நானே வந்து இந்த கனி காணுதல் நிகழ்ச்சியை பார்க்கவே இல்லைங்க. அழகாக மாடியில் ஒன்று வச்சுருந்தேன், கீழே ஒன்று வச்சுருந்தேன். அதை பார்த்துக்கிட்டே தான் நான் வேலை செஞ்சேனே தவிர்த்து தூங்கி எந்திரிச்சு வந்து அதை பார்க்கல. இப்போ வந்து மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இதுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. அதே போல் சிலைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாம் எடுத்து வச்சு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து ரெண்டு தாமரைப்பூ கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேங்க. ஒன்று தாயார் ஃபோட்டோக்கும் ஒன்று வந்து தம்பதி சமேதராரா மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் வச்சுக்கிட்டேன். என்கிட்ட ரொம்ப குட்டி சிலை இருக்குங்களா, இந்த பூ வச்சாலே வந்து அவங்க சிலை இருக்கிறதே தெரியாத அளவுக்கு மறைச்சிக்குதுங்க. அதனால கொஞ்சம் தள்ளினா மாதிரி வச்சுட்டு மல்லிப்பூ எடுத்துகிட்டு வந்து அழகாக அலங்காரம் பண்ணிக்கிட்டேங்க. முதல்ல சித்திரை முதல் நாள் அப்படின்னா முதல்ல விநாயகர் வழிபாடு ரொம்ப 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 நல்லதுங்க. ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு ஒரு ஆறு தரம் சொல்லி விநாயகரை நல்லா வேண்டிக்கிட்டேன். அருகம்புல் ரெண்டு எடுத்துன்னு வந்து வைக்கணும்னு நினச்சிங்க, கடையிலேருந்து மறந்துட்டேங்க. அதே போல் குலதெய்வ வழிபாடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ சொம்பு ஒன்று வச்சுருக்கிறேங்க. குலதெய்வ சொம்பில் வந்து பாதி தண்ணி, பாதி பன்னீர், ஒரு பிஞ்சு அளவுக்கு ஜவ்வாது பவுட்ரு, ஒரு ஏலக்காய், ஒரு ரூபாய் நாணயம், இதெல்லாமே போட்டு நல்லா சங்கல்பம் பண்ணி குலதெய்வத்தை வந்து இந்த வருஷம் ஃபுல்லாகவே குலதெய்வம் எங்கள் கூடவே இருந்து காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அதையும் வச்சுட்டு மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோஸ் எல்லாம் இதெல்லாமே அலங்காரம் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரே ஒரு தீபம் நெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். நிறைய வழிபா வழிபாட்டு முறைகள் இருக்குது அப்படின்னாலும் புது அகல் விளக்குங்க. இதை வாங்கிட்டு வந்தேன் நான். புது அகல் விளக்கில் சித்திரை ஒன்றில் நம்ம தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அகல் விளக்கு வந்து நிலவாசலில் வச்சிடுறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது மணி அஞ்சாயிடுச்சுங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு பூஜை அறையில் போயிட்டு எல்லா தீபமும் ஏற்றிட்டு இப்போ வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செஞ்சுப்போமோ அதே போல் தாங்க வழிபாடு செஞ்சுட்டு இன்றைக்கி வந்து நல்லபடியாக என்னுடைய பூஜையெல்லாம் நல்லபடியாக நடந்துச்சுங்க. ஒரு அஞ்சரை மணிக்குள்ளே எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேங்க. அந்த ஸ்வஸ்திக் சிம்பிள் போட்ட இது பாருங்கள், அதை அன்பாக்ஸ் பண்ணி கொஞ்சம் மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கும் வந்து விநாயகர் ஒரு கண் திருஷ்டி கணபதி வந்து நிலவாசலில் மாட்டணும் அப்படின்னு நினச்சிருந்தேங்க. அதுக்கு ஸ்வஸ்திக்கோட வந்த விநாயகர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை வச்சுருக்கிறேன். அதே போல் நைட்டே வந்து அந்த தோரணம்லாம் கட்டிட்டாங்க. மாவிலை தோரணம், ஏற்கனவே வந்து நம்ம அந்த நெல் தோரணம் போட்டிருக்கிறோம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பூஜை அறையில் வந்து நல்லபடியாக பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. கடவுள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு காரியம் இருக்கும். ஒருவேளை நான் படுத்திருந்தேன்னா இந்த டைமில் எழுந்து நான் என்னால் பூஜை பண்ணியிருக்க முடியாதுங்க. ஏன்னா ரொம்ப டயர்டு. அத்தை வந்ததுலேருந்தே நிறைய வேலை, அவங்களுக்கு முடியல. அவங்களுக்கு நம்ம அவங்கள கூட்டுன்னு போகிறது கூட்டுன்னு வர்றது, அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க வேண்டியதாக இருக்குங்க. ஒரு வேளை படுத்திருந்தேன்னா கண்டிப்பாக என்னால் எந்திரிச்சிருக்க முடியாது. ஸோ இந்த பூஜையை நீ கண்டிப்பாக செஞ்சே ஆகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பிரபஞ்சமே எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தது அப்படின்னு நான் நினச்சிக்கிறேங்க. திருப்தியாக எடுத்துக்கிட்டேங்க. அந்த நேரத்தில் ஒரு வருத்தம் இருந்தது, ஐயோ இப்போ தானப்பா இதெல்லாம் செஞ்சோம் அப்படின்ற மாதிரி இப்போல்லாம் நான் என்ன பண்ணுறேன், முன்னெல்லாம் கோபம் வந்தால் அதை அடக்க முடியாமல் ஏதாவது சொல்லிடுவேங்க. இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, கோபம் வந்தால் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்துடுறேங்க. முன்னாடிலாம் கோவம் வந்தால் காஃபி குடிப்பேன். இப்போ காஃபி கூட குடிக்கிறதில்ல. ஒரு பத்து நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு அதுக்கப்புறம் சரி இப்போ நடந்து போச்சு, இதை நம்மளால் மாற்ற முடியாது, அடுத்து என்னதோ அதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுறேங்க. இப்போ அந்த கனி காணுதெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்களா, அந்த பிளேட்லாம் எடுத்துன்னு வந்து ஒன்று மட்டும் தூங்குற இடத்துல வச்சுட்டு வந்துருக்குறேங்க. ஒன்று மட்டும் எடுத்து பூஜை அறையில் வச்சுருக்கிறேன். அதே போல் கல்லுப்பு, தூளுப்பு, மஞ்சள், குங்குமம் இது எல்லாமே இன்னொரு தட்டுலையும் வச்சுருக்குறேங்க. நமக்கு மங்கள பொருட்கள் அப்படின்னா தங்கம் வெள்ளி தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இருக்கிறவங்க வாங்கலாம், இல்லாதவங்க நமக்கு தேவையான பொருட்களை வந்து அந்த நாளில் வாங்கிக்கலாங்க. அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடிக்கு மேலே என்ன போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். புது கொலுசுங்க. என்கிட்ட தங்கம் எதுவும் இல்லை அந்த அளவுக்கு. ஒரு கம்மல், ரெண்டு செட்டு கம்மல் தான் இருக்குது. மற்றபடி வெள்ளி கொலுசு ஒன்று இருக்குது புதுசு, அதை தான் வச்சுருக்குறேங்க. இப்போ தீபம் ஏற்றிட்டு நான் செஞ்ச நெய்வேத்தியம்லாம் இட்லி, வடகறி, வடை, பாயசம், அதோட வந்து லட்டு இதான் வச்சுருக்கேன். தனியாக ஒரு தட்டில் வந்து இது வந்து தொங்கண்ணா சாமி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக கும்பிட்னோங்க. முதல்ல வந்து அந்த தொங்கண்ணா சாமிக்கு வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து மற்ற சாமிகளே கும்பிடணும் அப்படின்னு எங்கள் மாமியாருக்கு அவங்க மாமியார் சொன்னாங்க. அவங்க மாமியாருக்கு அவங்க மாமியார், இது எத்தனை தலைமுறையாக செஞ்சுட்டு வராங்க அப்படின்னு யாருக்கும் தெரியலங்க. ஒவ்வொரு தரம் சாமி கும்பிடும்போதும் முதல்ல வந்து இவருக்கு எங்கே இலை போட்டு கும்பிடுவாங்க அப்படின்னா உரல் பக்கத்துலங்க. அப்போல்லாம் கிராமத்தில் எல்லார் வீட்டில் வந்து அந்த உரல் இருக்கும். உரல் பக்கத்தில் இலை போட்டு சாமி கும்பிட்டுட்டு முதல்ல இவருக்கு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் வழிபாடு செய்வாங்க. நான் அதை வந்து கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயந்தான், எத்தனையோ தலைமுறைகளுக்கு முன்னாடி தொங்கண்ணா அப்படின்றவர் வந்து தோட்ட வேலை, வீட்டு வேலை இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருந்தாராங்க. அவருக்கும் அந்த வீட்டு பெண்ணுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு, அது உண்மையாக பொய்யான்னு தெரியலங்க. அதில் வந்து சந்தேகப்பட்டு எங்கள் வீட்டு ஆளுங்க வந்து அவரை அடித்ததுனாலும் அடித்ததுனால அவருக்கு வந்து உயிர் போய் உயிர் போயிடுச்சாங்க. உயிர் போகிறதுக்கு முன்னாடி நான் செய்யாத தப்புக்கு நீங்கள் எனக்கு தண்டனை கொடுத்தீங்க, இனிமேல் உங்கள் குழந்தைங்க உங்கள் குடும்பத்துக்கு வாரிசே இருக்காது அப்படின்னு சாபம் கொடுத்துட்டு செத்துட்டாராங்க. அதுலேருந்தே கிட்டத்தட்ட ஒரு தலைமுறைக்கு வரைக்கும் குழந்தைகளே இல்லாமல் போச்சாங்க. குழந்தைகளே இல்லாமல் போயிட்டு அதுக்கப்புறம் எங்கேயோ குறி கேட்க போயிட்டு அப்போ அவர் சொன்ன விஷயந்தாங்க அது. இந்த மாதிரி ஒருத்தங்களை நீங்கள் இந்த மாதிரி அடித்து சாகடிச்சிட்டிங்க, அது அவர் கொடுத்த சாபம் தான் உங்களை வந்து தொடருது. அதுக்கு வந்து என்ன செய்யறது அப்படின்னா அவர் சொன்ன விஷயம், முதல்ல நீங்கள் யாரை கும்பிட்றதுக்கு முன்னாடி அது எந்த தெய்வமாக இருந்தாலும் முதல்ல தொங்கண்ணா சாமி அப்படின்னு அவரை கும்பிட்டுட்டு அவருக்கு இலை போட்டுட்டு என்னுடைய குழந்தைகளை நல்லா நீ பார்த்துக்கணும், எங்களுடைய வம்சம் விருத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்யணுங்க. அந்த சாப்பாட்டை வந்து அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் தான் சாப்பிட்ணுமாங்க, ஆண்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு முறைங்க அது. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் இன்னுமே டீட்டெயில்டாக கேட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க.
ஸோ அதுவும் ஒரு பிளேட்டில் தனியாக வச்சுருக்கிறேன். நமக்கு உரலெல்லாம் ஒன்றும் இல்லைங்களா, அதனால் நடு வீட்டிலேயே ஒரு பக்கமாக தனியாக அவருக்குன்னு தொங்கண்ணா அப்படின்னு சொல்லி அவருக்கு வச்சுட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பூக்களாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். அந்த வெள்ளி காயினாலையும் அர்ச்சனை பண்ணிக்கிறேன். பொதுவாக வெள்ளிக்கிழமையில் எப்படி வழிபாடு செஞ்சுப்பனோ அதே வழிபாடு சித்திரை முதல் நாளும் நான் வழிபாடு செஞ்சுட்டேங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் ஆறு டு ஏழு பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலே பண்ணிக்கிறேன். அதுதான் சிறப்பு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தேங்காய் வந்து உடைக்கலைங்க, அதை மறந்துட்டேன். தேங்காய் வந்து அந்த பிளேட்டில் வச்சுருந்தேன், பட் அதை உடைக்க மறந்துட்டேன். ஈவினிங் வந்து கண்டிப்பாக வந்து பூஜை பண்ணிப்பேன் இல்லைங்களா, அப்போ வந்து அந்த தேங்காய் உடைச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ கற்பூர ஆரத்திங்க.
பச்சை கற்பூரம்.
அதோடு வந்து ஒரு நாலஞ்சு கிராம்பு போட்டு முதல்ல நிலவாசல்லேருந்து நம்ம காமிச்சிட்டு வரணுங்க. நம்ம கேட்டாண்டிருந்து நிலவாசலுக்கு வந்து நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கற்பூரத்தை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நடு வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தொங்கண்ண சாமிக்கு தனியாக ஒரு அகல் விளக்கில் பச்சை கற்பூரம் வச்சு அவரை முதல்ல நல்லா வேண்டிக்கிட்டு எங்கள் குலம் தழைக்கணும், எங்கள் வீட்டு குழந்தைகள் நல்லபடியாக வளரணும், எந்த நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேண்டுதல் வச்சுட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு, அதாவது முதல்ல அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அவரை சாந்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து மற்ற தெய்வங்களே வழிபாடு செய்யணுங்க. அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கற்பூரத்தில் இன்னும் கொஞ்சம் ஒரு கற்பூரம் போட்டு எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு நல்லபடியாக பூஜையை பண்ணி முடிச்சிட்டேங்க. இன் இன்னைக்கு பூஜையில் எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், நாமும் நல்லா இருக்கணும். இந்த வருஷமே வந்து விசுவாவசு வருடம் எல்லாருக்குமே நன்மை தரக்கூடிய வருஷமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல மழை பொழிவு இருக்குமாங்க. மாடு கன்று இது இதோட வளர்ச்சி நல்லா இருக்குமா, விவசாயம் நல்லா இருக்குமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வராங்க. இதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வீட்டில் சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் வெளியே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லா பைக்கில் போகிறாங்கன்னா பொறுமையாக போக சொல்கிறது, இல்லை குழந்தைகளை வந்து பத்திரமா போய் சொ போயிட்டு வர சொல்கிறது, ரோடை கிராஸ் பண்ணும்போது பத்திரமா கிராஸ் பண்ணணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லி அனுப்பணும். குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய வருஷம் அப்படின்னா இந்த வருஷத்தை சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி இந்த வருஷம் வந்து செல்வ செழிப்பான வருஷம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்றது என்னோட ஆசைங்க. நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க, நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேங்க. இந்த விசுவாவசு வருடம் எல்லாருக்குமே நல்ல வருஷமாக அமையணும். என்னென்ன நீங்கள் கோலாக வச்சுருக்கிறீங்களோ, வீடு கட்டணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும், பைக் வாங்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து கோல் வச்சுருப்பீங்க மனசில். நீங்கள் என்ன நினச்சிருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தையும் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து ஏற்றணும். எந்த தடங்கள் வந்தாலுமே அதை வந்து முறியடிச்சிட்டு தீபம் ஏற்றணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேங்க. இப்போ அத்தை வந்திருக்காங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. எப்பயுமே பூஜை அறையில் ஏற்றுற அந்த தீபத்தை இப்போ ஒரு மூணு நாளாக வந்து நான் ஸ்டடி ரூமில் ஏற்றிட்டுருக்கிறேன். முதல்ல கொஞ்சம் உறுத்தல் இருந்ததுங்க. ஆனாலும் நம்ம ஒரு ஏதோ ஒரு நல்லது நமக்கு நடக்குது அப்படின்னா ஏதோ ஒரு தடங்கள் நமக்கு வரும். அந்த தடங்கள் வந்து நமக்கு வராமல் இருக்கணும்னா நாம தான் பாசிட்டிவாக அதை மாற்றிட்டு போயிட்டே இருக்கணும். அதெல்லாம் வேறு கேட்டேங்க நான், இந்த தீபத்தை வந்து க பூஜை அறையில் மட்டும்தான் ஏற்றணுமா, வேற எங்கேயும் ஏற்றக்கூடாதான்னா அப்படி கிடையாது. ஹாலில் ஏற்றிக்கலாம், நமக்கு பால்கனியில் ஏற்றிக்கலாம், மொட்டை மாடியில் ஏற்றிக்கலாம், பெட்ரூமில் கூட ஏற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொன்னார்.
எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது நமக்கும் வந்து சாண்டிங் பண்ணும்போது நமக்கு மனசு ஒரு நிலைப்படாது. இவங்க எந்திரிச்சிருவாங்களா, அவங்க எந்திரிச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமை இருக்கும். தனியான ஒரு இடம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு அமைதியாக இருக்கும். மந்திரம் சொல்கிறதுக்கும் சரி, நம்ம வந்து ஈஸியாக இந்த யூனிவர்ஸ் கூட நம்மளால் கனெக்ட் ஆக முடியுங்க. அதுதான் இந்த ஏர்லி மார்னிங் தீபத்துக்கு இருக்கிற அவ்வளோ ஒரு பவர். நினச்சது நடக்குது அப்படின்னா அந்த காரணம் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா மனுஷங்களுடைய எண்ண அலைகள் அங்கே இருக்கவே இருக்காது. அப்போ நிசப்தமாக இருக்கும், எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. பிரபஞ்சம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும்பா, யார் நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, கனெக்ட் ஆகுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தீபத்தை ஏற்றி ஒரு நன்றி சொல்லி, இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேச ஆரம்பிச்சிட்டிங்களாவே கனெக்ட் ஆகிடுவாங்கங்க. அது எப்படி இவ்வளோ நான் அக்யூரேட்டாக சொல்கிறேன் அப்படின்னா, நான் இந்த வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன்னா கவுளி சத்தம் நிலவாசலேருந்து அப்படி கேட்குங்க எனக்கு. ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி முடிக்கும்போது கவுளி சத்தம் கேட்கும்போது எனக்கு நல்லா ஒரு கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல். அது உண்மையாக இல்லை எதேச்சியாக நடக்கிறதா இருந்தால் கூட நான் அப்படி தான் ஃபீல் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய பூஜையை நான் செஞ்சுருந்தேன். வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நீங்களாம் எப்படி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ ஒரு சிலர் டவுட்டு கேட்டிருப்பீங்க, உங்கள் அத்தை தான் ஹாலில் படுத்துட்டு இருந்தாங்களே, எப்படி கற்பூர ஆரத்திலாம் காமிச்சிங்க, தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களுக்கு சொல்லிவிட்டு ஒரு டேபிள் ஃபேன் எடுத்துன்னு வந்து அவங்களுக்கு பக்கமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க ஃபேனில் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூஜையை நான் பண்ணேன். இன்றைக்கி ஒரு நாள் அந்த மாதிரி பண்ணிட்டேன். தினமுமே அந்த மாதிரி பண்ண முடியுமானா பண்ண முடியாதுங்க. அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கே ஏதாவது ஒன்று சொல்லிடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு நாள். மற்றபடி இந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை வந்து ஸ்டடி ரூமில் தான் ஏற்ற போகிறேங்க. மறுபடியும் எல்லாருக்குமே சொல்கிறேன், தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு எல்லாருக்குமே நல்ல ஆண்டாக அமையட்டும். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் friends. Take care and bye.